நடிகர் தனுஷால் மீண்டுமோர் விவாகரத்து. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய மருமகனாகிய tamil நடிகர் dhanush அவர்களால் மீண்டுமோர் விவாகரத்து. நடிகை அமலாபாலின் விவாகரத்து விவகாரத்தில் சுடச்சுட அடிபட்ட பெயர்தான் dhanush. அதன் பின் சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்களுடைய விவாகரத்து விவகாரத்திலும் சுடச்சுட அடிபட்ட பெயர் dhanush. எப்பொழுது அதைத் தொடர்ந்து இன்னுமோர் cinema பிரபல்யங்களுடைய விவாகரத்து விவகாரத்தில் dhanush அவர்களுடைய பெயர் அடிபட்டு கொண்டிருக்கின்றது. அதுதான் suchitra. தேன் சிந்தும் குரலுக்கு சொந்தக்காரி suchitra அவர்கள், பாடகி suchitra அவர்கள் நடிகர் karthik kumar அவர்களை திருமணம் செய்து கொண்டார். இவர் யார் என்று பார்த்தீர்கள் என்றால், yaradi nee mohini படத்தில் dhanush அவர்களுக்கு நண்பராக இரண்டாவது ஹீரோவாக நடித்திருக்கும் கதாநாயகன் தான் இந்த karthik kumar. இவருடன் இன்று வரை திருமண வாழ்க்கையில் இணைந்திருக்கும் suchitra அவர்கள் சமூக வலைத்தளங்களிலே தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்பட்டிருப்பதாகவும் divorce உறுதியாக இருப்பதாகவும் மற்றும் நடிகர் dhanush அவர்களை குறிப்பிட்டு நீங்கள் எல்லாம் வெட்கப்பட வேண்டும் என்று காரணமும் கூறியிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் ஒரு புகைப்படத்தை இணைத்து அதில் தான் காயப்பட்டிருப்பதாகவும் அந்த காயங்களுக்கு காரணம் dhanush மற்றும் தனுஷின் குழுவினர்கள் என்று கூறியிருக்கின்றார். இந்த பிரச்சனை இப்படியே போய்கொண்டிருக்கும் பொழுது ஒரு சிலர் கூறுகின்றார்கள், suchitra அவர்களுடைய ட்விட்டர் கணக்கு ஹேக் செய்யப்பட்டிருப்பதாக கூறுகின்றார்கள். இருப்பினும் suchitra அவர்கள் இது குறித்து எந்த கருத்தும் தெரிவிக்காத காரணத்தால் ட்விட்டர் கணக்கு ஹேக் செய்யப்பட்டிருப்பது உண்மையா பொய்யா என்று இதுவரையிலும் தெரியப்படவில்லை. நடந்து கொண்டிருப்பவை அனைத்தும் உண்மையாக இருந்து suchitra அவர்களும் divorce வாங்கிவிட்டார்கள் என்றால் dhanush அவர்கள் இந்த வருடமும் மற்றும் கடந்த வருடமும் இரண்டையும் சேர்த்து divorce நாயகன் என்ற பெயரை பெற்றுக்கொள்வார். இது போன்ற சுவாரஸ்யமான tamil cinema செய்திகளை சுடச்சுட உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.